வணக்கம் நண்பர்களே, நான் உங்க ஜான்சன். இன்னைக்கு வேலை எங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் கயத்தாறில் வேலை நடக்கு. அவங்க புதுக்கோட்டை கல் வேண்டாம், மார்த்தாண்டம் கல் வச்சு fencing பண்ணணும்னு சொல்லி சொன்னதுனால நம்ம வந்து அடிக்கு 135 ரூபாய்க்கு வச்சு இது பண்ணி கொடுத்துருக்கோம். சரி, இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்கும் வந்து fencing பண்ணால் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க, இப்போ கல் ஏற்றிட்டு இருக்காங்க. இது கல் வந்து கரெக்டாக 6 அடி இருக்கும். 7 அடி கல்லுக்கு 6 அடி இருக்கும். கல் நல்லாயிருக்கும். நம்ம tirunelveli மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், thoothukudi மாவட்டம், இந்த 3 மாவட்டத்திலையும் இந்த கல் வச்சு போட்டோம்னா கூட நம்ம இது வந்து fencing வந்து அமைச்சு கொடுப்போம். சரிங்களா? பாருங்கள், கல் ஏற்றிட்டு இருக்காங்க. கல் நல்லா கருங்கல் மாதிரி நல்லா திக்காக இருக்கும். இதுதான் இடம். கயத்தார் வந்தாச்சு. இடத்த பாருங்கள். இடத்துல வந்து ஃபஸ்ட்டு கயிறு கட்டியாச்சு. இப்போ இடத்துக்காரங்க வந்து சென்னையில் இருக்காங்க. இடம் வந்து இங்கே tirunelveli மாவட்டத்தில் எடுத்துக்காங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. இடத்த போய் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைம் பார்த்தோம். பார்த்துட்டு சரி fencing பண்ணிக்கலாங்கிறதுனால வந்து அடுத்த அளவு வந்து கல்லை கொண்டு வந்துட்டோம். கல்லை கொண்டு வந்து கரெக்டாக இழுத்து வேலை முடிக்கிறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வந்துட்டோம். ஒரு நாள் தங்கி இருந்து அதை முடிச்சுட்டு போயிட்டோம். சரிங்களா? கல் இறக்கிட்டு இருக்காங்க. இது குழி சைஸ் என்ன சைஸ் போடணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 அடி போடுவோம். புதுக்கோட்டை கல்லுங்கிறது 7 அடி இருக்கும். இதுக்கு நம்ம வந்து 6 அடி இருக்கனால 1.5 அடி போட்டால் போதும். மிஷின் வச்சு இது குழி தோண்டிட்டோம். மிஷின் வச்சு ஒரு சில இதில் ஓடிச்சு, ஒரு சில இதில் வந்து மிஷின் வந்து ஓடலை. அது கரெக்டாக 6 அடி தோண்டியாச்சு, 1.5 அடி தோண்டியாச்சு. பாருங்கள், கல் கீழே போகல அப்படின்னா கரெக்டாக அந்த மேலே வந்து ரவுண்டாக இருக்கிறது வந்து கல் வந்து பெருசாக இருக்கும். அதனால கீழே இறங்கலாம். பாருங்கள், அப்புறம் கல்லை இறக்கி போட்டுட்டு கல் வந்து மார்த்தாண்டம். இது வந்து நம்ம நார்மலாக வந்து 3 இன்ச் வலையும் போடலாம், 3.5 இன்ச் வலை போடலாம், 2 2.5 இன்ச் வலை போடலாம். இதில் வந்து என்ன இதில் நீங்கள் பல கேட்குறீங்களோ அதே மாதிரி வந்து இந்த கல்லை போட்டு நம்ம வந்து fencing வந்து 3 மாவட்டத்தில் வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். மார்த்தாண்டம் புதுக்கோட்டை கல்லை வச்சு 3 எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுப்போம். இந்த கல் வந்து 3 மாவட்டத்தில் வச்சு மாவட்டத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த fencing கல்லை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இதில் சிமெண்ட் போஸ்ட்லேயும் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த இதில் fencing கேட்குறீங்களோ அந்த மாதிரி சிமெண்ட் போஸ்ட்னாலும் சரி, கல்லுனாலும் சரி, புதுக்கோட்டை கல்லுனாலும் சரி, கிருஷ்ணகிரி கல்லுனாலும் சரி, நீங்கள் கஸ்டமர் எந்த மாதிரி விருப்பப்பட்டு fencing கேட்குறீங்களோ அந்த மாதிரி கரெக்டான தெளிவான முறையில் வந்து fencing நம்ம அமைச்சு கொடுப்போம். பாருங்க, குழி ஃபுல்லாகவே அடிச்சாச்சு. குழியோட சைஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 அடி. பார்த்தீங்கன்னா கல் ஒரு சிலர் கல் போட்டாச்சு. என் மீது ஃபுல்லாகவே குழி அடிச்சுட்டு கல் போட்டு என்ன கலர் அடிக்காங்க. கஸ்டமரு பச்சை கலர் அடிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒரு அடி பச்சை கலர் அடிச்சுட்டு கீழே வந்து ஒயிட் வாஷ் பண்ணி கொடுத்தோம். நம்ம எல்லா வேலையிலையுமே வந்து கலர் அடிச்சிடணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம fencing பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் மொத்தமாகவே கலருக்கு தனியாக ஒரு 4000 ரூபா 5000 ரூபா தனியாக பேசிடுவோம். சரிங்களா? கலர் வந்து fencing கூட சேராது. அது தனியாக கலர் அடிக்கணும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 5000 ரூபா கண்டிப்பாக நான் சார்ஜ் பண்ணிடுவோம். அதே மாதிரி கல்லுக்கு காங்கிரீட் ஒரு சில இடத்துல வந்து நம்ம 2 அடி போட்டுருவோம். இதுதான் கஸ்டமர் என்ன கேட்பாங்க, காங்கிரீட் போடணும், இடம் வந்து நிற்காது, கல் சரியும் அப்படிங்கிற இடத்துல நம்ம காங்கிரீட் போடுறோம். அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா அவங்க வந்து தண்ணி ரெடி பண்ணிடணும், சிமெண்ட் ஜல்லி மண் எல்லாம் ரெடி பண்ணி தந்துடணும். நம்ம ஒரு கல்லுக்கு குழைச்சி போடுறதுக்கு வந்து ஒரு கல்லுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். கிண்டி அதை மட்டம் பார்த்து தெளிவாக எடுத்து காங்கிரீட் போட்டு இறுக்கி கொடுக்கறதுக்கு வந்து ஒரு கல்லுக்கு காங்கிரீட் போடுறதுக்கு நம்மளுக்கு 50 ரூபா நம்ம சார்ஜ் பண்ணுவோம். சரிங்களா? பாருங்க, 4 கம்பி இழுத்தாச்சு. நம்ம எல்லா fencing ஒர்க்லையுமே வந்து நம்ம இழுக்கிற வந்து 4 கம்பி தான். சில இடத்துல சில ஃபென்சிங்காரங்க வந்து ஒரு லைன் முள்ளு கம்பி இழுப்பாங்க, மீதி 3 லைன் வந்து 2 லைன் வந்து சாதா பிளைன் கம்பி இழுப்பாங்க. நம்ம அப்படிலாம் கிடையவே கிடையாது. எந்த வேலை பார்த்தாலும் சுத்தமாக அதை தெளிவாக முடிச்சு கொடுக்கணும் காரணத்தினால எல்லா இடத்துலையுமே நம்ம 4 லைன் முள்ளு கம்பி இழுத்துருவோம். கல்லை மட்டமாக பார்த்து தெளிவாக முடிச்சுட்டு 4 லைன் முள்ளு கம்பி இழுத்துட்டோம் அப்படின்னா என்றைக்குமே உங்களுக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி வலையுமே தொங்க விடாது. இப்போ கல் கேப்புன்னு சொல்லிருக்கோம், 10க்கு 10 அடிக்கு ஒரு கல் வச்சு போட்டு கொடுத்துருக்கோம். சரிங்களா? 3 இன்ச்சு வலை. இப்போ வலை இழுக்கும் போது பாருங்கள், 4 முள்ளு கம்பி லைன் இழுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து வலை விரிக்க ஆரம்பிப்பாங்க. ஃபுல்லாகவே நான் A to Z video ஃபுல்லாக காட்டுறேன். இதே மாதிரி உங்களுக்கு fencing வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக தெளிவாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். பாருங்கள், வலை விரிச்சது மேலே ட்விஸ்டர் வந்துட்டு நம்ம பண்ணுறது மேக்ஸிமம் எல்லா வேலையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அது வந்து 3 இன்ச் வலை தான் பண்ணி கொடுப்போம். ஏன்னா அது வந்து நல்லா கம்பி நல்லா இருக்கும். அதே மாதிரி மேலே ட்விஸ்டட் வரதுனால உங்களுக்கு இன்னொரு பாதுகாப்பாக இருக்கும். சில இடத்துல கொஞ்சம் ரேட்டு கம்மியாக பண்ணுங்க அப்படிங்கிறதுல வந்து நம்ம 3.5 இன்ச்சு வலை பேசுவோம். அதுலேருந்து 5 ரூபா கம்மியாகும். அதுக்கு நீங்கள் 3 இன்ச்சு வலையை போட்டீங்க அப்படின்னா மேலே ட்விஸ்டட் வந்துடும். 3.5 இன்ச்சு வலையில் வந்து மேலே ட்விஸ்டட் வராது. சரிங்களா? வேலை வந்து சுத்தமாக தெளிவாக பண்ணி கொடுப்போம். பாருங்கள், வலை வந்து கரெக்டாக 5 அடினா கரெக்டாக 5 அடி இருக்கும். 3 இன்ச்சுனா கரெக்டாக 3 இன்ச்சு வந்து வலை சுத்தமாக இருக்கும். இழுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் வலை வந்து மட்டமாக கட்டணும் அப்படின்னா அதே மாதிரி தெளிவாக இருக்கும். பாருங்கள், இழுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து காங்கிரீட் எதுவுமே போடலை, நார்மலாக உள்ளது தான் இது. சரிங்களா? மட்டமாக சுத்தமாக பார்த்தாச்சு. இழுக்கும்போது வலை வந்து இழுத்து கட்டும்போது வந்து தெளிவாக நார்மல் டைட்டு தான் இழுக்கணும். ரொம்ப டைட்டாக இழுக்க வந்து வலை வந்து 5 அடி இருக்கிறது வந்து 4.10 ஆகும். அப்படி குறையா இருக்கும். எவ்வளோக்குள்ள மக்கள் டைட்டு நம்ம வேலை செய்கிறவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால எவ்வளோக்குள்ள டைட் இழுக்கணும் அவ்வளோக்குள்ள தான் டைட் இழுக்கணும். ரொம்ப வந்து இதை வந்து நம்ம வந்து டைட் இழுக்கக்கூடாது. சரிங்களா? சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளி ஊரில் இருக்கீங்க, நமக்கு இடம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது, நம்ம அதில் fencing பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நம்ம கான்டாக்ட் வாட்ஸ்அப்னாலும் சரி, நார்மல் கால்னாலும் சரி, எனி டைம் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் அட்டன் பண்ணி பேசுவேன். சப்போஸ் எடுக்க முடியல அப்படின்னா ஒரு வேலை இருக்கும், அதனால எடுக்க முடியாமல் இருக்கும். அடுத்தப்புறம் உங்கள் கால் நம்பரை பார்த்துட்டு நான் கண்டிப்பாக நானே கூப்பிட்டு ரெண்டாவது என்னன்னு சொல்லி நான் பேசுகிறேன். சரிங்களா? எவ்வளோ இடம்னாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இடத்த வந்து லொக்கேஷன் அனுப்பி விட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இடம் வந்து நீங்கள் லேசாக பார்க்கணும், இடம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக வந்து இடத்த பார்ப்போம். பார்த்து அதை மெஷர் பண்ணிவிட்டு அதை வந்து தெளிவாக அளந்துக்கிட்டு எவ்வளோ வருங்கிறத கொட்டேஷன் வந்து நம்ம தெளிவாக கொடுத்துருவோம். நீங்கள் டாட்டா கம்பி கேட்டாலும் சரி, மைக்கான் கேட்டாலும் சரி, அதே மாதிரி நம்ம ராசிக்கட் வயிறு கேட்டாலும் சரி, எதில் கேட்குறீங்களோ அதில் பண்ணி கொடுப்போம். நம்ம இது வந்து 145 ரூபா 130 ரூபாய்க்கு நம்ம கம்பி பண்ணணும் அப்படின்னா டாட்டாவில் பண்ணும்போது அப்படியே 180 ரூபா 175 ரூபா அந்த ரேஞ்சு கண்டிப்பாக வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி 2 இன்ச்சு வலை 2.5 இன்ச்சு வலை கண்டிப்பாக ஒரு 500 அடிக்கு 1000 அடிக்கு 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு 2 இன்ச்சு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு அட்வான்ஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கம்பெனியில் அட்வான்ஸ் கொடுத்தா மட்டும்தான் அடிப்பாங்க. 3 இன்ச்சு 3.5 இன்ச்சுங்கிறது எப்பவுமே ஃபீல்டில் உள்ளது, எப்பவுமே ரன்னிங்கில் இருக்கிறனால அது ஆல்ரெடி அடித்து கம்பெனியில் வச்சிருக்கிறனால அது எப்போனாலும் எடுத்துக்கலாம். மற்றபடி நீங்கள் டாட்டாவில் கேட்டாலும் சரி, டாட்டாவில் 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு கேட்டாலும் சரி, டாட்டாக்குன்னு சொல்லி போயிட்டாலே கண்டிப்பாக அட்வான்ஸ் பே பண்ண தான் கம்பெனியில் அடிப்பாங்க. மற்றபடி அடிக்க மாட்டாங்க. அதனால அட்வான்ஸ் வந்து இப்போ 2 லட்ச ரூபா வேலை அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் ஒரு 10 ரூபா ஒரு 20,000 ரூபா தந்தீங்க அப்படின்னா நம்ம கம்பெனி போட்டு அடிக்க சொன்னோம்னா அடிச்சிருவாங்க. அதே மாதிரி நம்ம இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் டாட்டா கம்பிக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ரூபா தந்தால் மட்டும்தான் நம்ம அதை வந்து இறக்கி பண்ண முடியும்.
சரிங்களா? மற்றபடி நம்ம கம்பினா நம்ம அடித்து அட்வான்ஸ் பண்ணால் போதும். அதுக்கு நம்ம பொருளை இறக்குனதுக்கப்புறம் நீ காஸ்ட் வைஸ் தந்தால் போதும். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. டாட்டாக்கு வந்து நம்ம அனுப்பி விட்டால் தான் கோயம்புத்தூர்ல இருந்து அவங்க வந்து டெலிவரி கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா வந்து டெலிவரி கொடுக்க மாட்டாங்க. அட்வான்ஸ் போட்டு விட்டாலுமே நான் வரும்போது நீங்கள் பாத கணக்கு வந்துட்டுனா அக்கௌண்ட்டில் போட்டு நம்ம அதை மாற்றிக்கலாம். அக்கௌண்ட்டில் எனக்கு வந்து நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நாங்கள் அக்கௌண்ட்டில் கம்பெனி போட்டுருவேன். கம்பெனிலேருந்து அவங்க டெலிவரி கொடுத்துருவாங்க. சரிங்களா? கோயம்புத்தூர்லேருந்து வரோம். நம்ம சப்போஸ் இங்கேருந்தே பண்ணோம் அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே வேலை அப்படின்னா, கரூர் பக்கத்தில் வேலை அப்படின்னா நம்ம வந்து நம்ம வண்டியில் போய் எடுத்துருவோம். இல்லைன்னா வேறு வண்டியில் கொண்டு வருவாங்க. அது எப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நம்ம அதை வந்து தெளிவாக இறக்கி கொடுத்துருவோம். சரிங்களா? மற்றபடி நம்ம கம்பிலே நீங்கள் அடிக்கிறீங்க 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வேலை, அதுக்கு அட்வான்ஸ் கேட்போம். அது முடிச்சதுக்கப்புறம் நம்ம வலை கொண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அமௌண்ட்டு பே பண்ணால் போதும். டாட்டா கம்பிக்கு மட்டும் பணத்தை அனுப்பி விட்டா தான் அவங்க வந்து டெலிவரி கொடுப்பாங்க. சரிங்களா? பாருங்க, நான் இழுத்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே பின்னாடி இப்போ பின்பக்கம் இழுத்துட்டு இருக்காங்க. இது முன் பக்கத்துலேயே இழுத்துட்டு இருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே இழுத்து கட்டிடுவாங்க. மட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே கம்பி ஓரளவுக்கு நம்ம எவ்வளோ தெளிவாக மட்டம் பார்த்து போகிறோம். ஒரு சில இடத்துல கீழே வந்து பாறை இருக்கும். அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து மட்டங்கிறது யாருமே அதில் கிளியராக பார்க்க முடியாது. நம்ம தோண்ட முடிகிற இடத்துல தண்ணி ஊற்றினாலும் மிஷின் போட்டுனாலும் சரி நம்ம அதை தோண்டி சுத்தமாக எடுத்துருவோம். ஏன்னா வேலை வந்து பண்ணுற வேலை வந்து தெளிவாக பண்ணி கொடுக்கணும். சரிங்களா? அதனால சுத்தமாக பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வேலையோட ப்ரொசீஜர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த பார்த்து மெஷர் பண்ணிட்டு ஒரு 1500 அடி 2000 அடி வருது அப்படின்னா நீங்கள் வந்து 3 இன்ச்சு வலை போட வச்சுருவீங்க. 145 ரூபா 8 அடிக்கு ஒரு கல் போட்டு 10 கல்லுக்கு 2 முட்டு போட்டு இதே மாதிரி 4 முள்ளு கம்பி இழுத்து இதே வலை 3 இன்ச்சு வலை நம்ம இழுத்து கொடுப்போம். அடிக்கு 145 ரூபா அந்த ரேஞ்ச் சார்ஜ் பண்ணுவோம். அந்த டைமில் உங்களுக்கு வந்து ஒரு 3 லட்ச ரூபா கொட்டேஷன் ஆகுது அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு வலை கொண்டு வந்துருவோம். நம்ம தோஸ்து வண்டியில் எவ்வளோ வலை கொண்டு வர முடியுமோ அதை கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? தந்ததுக்கப்புறம் நம்ம ஆட்களை விட்டு கயிறை போட்டு குழி தோண்ட ஆரம்பிக்கும் போது 3 லட்ச ரூபா வர்ற இடத்துல ஒரு 2 லட்ச ரூபா ஃபஸ்ட்டு தர்ற மாதிரி இருக்கும். அதை நம்ம வலைக்கு பாதி அமௌண்ட் அனுப்பி விட்டுட்டு மீதி அமௌண்ட்டுக்கு வந்து கல்லுக்கு நம்ம இப்போ 250 கல் வருது அப்படின்னா 200 கல் வருது அப்படின்னா நம்ம வந்து லாரியில கொண்டு வந்துடுவோம். இல்லை அப்படின்னா அது நம்ம புதுக்கோட்டை பக்கத்தில் தான் வேலை, அப்படி ஒரு 100 கிலோமீட்டருக்கு உள்ள அப்படின்னா நம்ம வந்து நம்ம தோஸ்து வண்டியிலே 50 50 கல்லாக நம்ம அடிச்சிருவோம். அது இடத்த பொறுத்து மாறுபடும். சில இடத்துல வந்து லாரி உள்ளே போகாத இடத்துல வந்து நம்ம லாரியில் கொண்டு வெளியே இறக்கி வச்சு ரெண்டா ஏற்றி குழிக்குள்ளே இறக்குறது வந்து கஷ்டம். அதனால நம்ம வண்டியிலே கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிருவோம். கண்டிப்பாக நம்ம பல ஆட்கள் கொண்டு விட்டு வேலை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக வந்து 3 லட்ச ரூபா கொட்டேஷன் வந்து 2 லட்ச ரூபா தர்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாதி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 50,000 ரூபா தர்ற மாதிரி இருக்கும். நான் கேட்கும்போது நீங்கள் தந்தால் போதும், தேவையில்லாமல் கேட்கறே கிடையாது. நம்ம கம்பெனியில் விலை கல்லுக்கு விலைக்கு ரூபா கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் கேட்பேன். அந்த டைமில் தந்ததுக்கப்புறம் மீதி அமௌண்ட் வந்து ஒரு 50,000 இருக்குது அப்படின்னா லாஸ்ட்டில் மெஷர் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து தெளிவாக கணக்கு முடிச்சுக்கலாம். சரிங்களா? நம்ம அமௌண்ட் வந்து லாஸ்ட் வைஸ்லாம் ரொம்ப குறைக்க முடியாது. நம்ம ஃபஸ்ட்டு கொட்டேஷனில் என்ன அமௌண்ட் பேசி முடிக்கிறோமோ அதுதான் அமௌண்ட். சரிங்களா? அதுலேயும் இடத்துல வந்து கொஞ்சம் தோண்ட கஷ்டமாக இருக்குது, மிஷின் ஓடாது அப்படின்னா அதில் அமௌண்ட் வைஸ் எதுவுமே குறைக்க முடியாது. ஃபைனலாக பேச முடியும் 145னா 140 நிமிஷம் தான் கணக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அது கீழே வந்து குறைச்சி பண்ண முடியாது. நம்ம என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறதுனால கம்மியான ரேட்டில் தான் பண்ணி கொடுப்போம். அது கீழே வந்து அமௌண்ட் குறைச்சி பண்ண முடியாது. ஃபைனலாக என்ன 145னா 140 தான் கணக்கு முடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், அதனால் இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் மீதி வேலை வந்து ஃபுல்லாகவே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மீதி அமௌண்ட் வந்து பே பண்ணால் போதும். வேலை வந்து சுத்தமாக பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், முள்ளு வச்சு தெளிவாக இழுத்து வச்சு 4 முள்ளு கம்பி போட்டு கல்லுமே நல்லா இறுக்கிட்டோம். சரிங்களா? இதே மாதிரி ஒரு 10 ஏக்கர் இடம் எடுத்திருப்பீங்க. அதில் fencing பண்ணுறதுக்கு முன்னாடி பழைய இடமா இருக்கும், அப்பா காலத்து இடமா இருக்கும். அதில் நீங்கள் இப்போ ஒரு fencing பண்ணி உள்ள கம்பெனி வைக்கணும், இல்லை ஆடு மாடு வளர்க்குறதுக்கு பண்ண மாதிரி வைக்கணுங்கன்னா நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ இடம்னாலும் சரி, நம்ம வந்து டாட்டா கம்பெனிலையும் சரி, நம்ம ராஜ்காட் வயர்லையும் சரி, வேலை வந்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். நம்ம 8 அடிக்கு நீங்கள் கஸ்டமர் எத்தனை அடிக்கு ஒரு கல் போட்டு சொல்கிறாங்களோ அத்தனை அடிக்கு ஒரு கல்லை போட்டு தெளிவாக பண்ணுவோம். கஸ்டமர் விருப்பத்துக்கு ஏற்க அந்த மாதிரி விருப்பப்படுறாங்களோ அந்த விருப்பத்துக்கு ஏற்ற மட்டும் தான் நம்ம வேலை செஞ்சு கொடுப்போம். ஏன்னா லட்சக்கணக்கில் நீங்கள் முடக்கி பண்ணது நீங்கள், அதனால் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி வேலை வந்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். கஸ்டமர் விருப்பத்துக்கு பொறுத்து நம்ம வேலை பண்ணிட்டு இருப்போம். நீங்கள் 2 இன்ச்சு போட சொன்னா 2 இன்ச்சு போடுவோம், 3 இன்ச்சு போடுவோம். இப்போ நார்மலாக ஒரு இடம் எடுத்துருப்பாங்க, நம்ம இடத்த மட்டும் பிரித்து காட்டணும், ஆடு மாடு மட்டும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னா முள்ளு கம்பியும் போட்டு கொடுப்போம். அடிக்கு 100 ரூபா வச்சு முள்ளு கம்பி வந்து நல்லா தெளிவாக முள்ளு கம்பியை போட்டு பார்பட்டு கம்பி வச்சு நம்ம தெளிவாக வந்து முள்ளு கம்பி அமைச்சு கொடுப்போம். அது வந்து உங்களுக்கு இடத்த பிரித்து காட்டும். மற்றபடி கோழி சின்ன காட்டு விலங்குகள்லாம் உள்ளே வர வாய்ப்பு இருக்குது. வலை போட்டால் மட்டுமே தான் எந்த ஒரு காட்டு மிருகமோ எதுவுமே உள்ளே வரக்கு 100க்கு 100 வாய்ப்பு கிடையாது. ஆனால் பண்ணுறதுலேருந்து 20 30 ரூபா கூட வரும். நீங்கள் அதிலே வலையை போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையும் சுத்தமாக இருக்கும். நீங்கள் பின்னாடி பிற்காலத்தில் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி முள்ளு கம்பி அமைச்சிருவீங்க. பின்னாடி வந்து இடத்துக்குள்ள ஒரு வைக்கணும், ஒரு பண்ணை மாதிரி வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டாவது உங்களுக்கு 2 செலவாயிரும். ரெண்டாவது வலை அமைக்கும் போது அதுக்கேற்ற செலவு 2000. அப்படி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டே பண்ணும்போது கொஞ்சம் ரேட் வைஸ் வந்து அடிக்கு ஒரு 30 ரூபா 40 ரூபா கூட வரதுனாலும் பரவாயில்லன்ட்டு ஃபஸ்ட்டே வலையை போட்டுருங்க. அதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ரெண்டாவது வந்து யோசிக்கும் போது அதே காஸ்ட்டுக்கு மேலே இன்னொரு மடங்கு ஆகிக்கும். அப்படி தயவுசெய்து பண்ணாதீங்க. பண்ணுற வேலை ஒன் டைம் பண்ணுறது வந்து தெளிவாக பண்ணிடுங்க. சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் வெளியில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். நம்ம இடத்த கொண்டு பார்ப்போம். பார்த்துட்டு மெஷர் பண்ணிவிட்டு எவ்வளோ இடம்னாலும் சரி, இப்போ வேலை ஒரு இடம் வேலைக்கு பார்க்க வரோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வேலை பண்ணணும் அப்படின்னா ஒரு 10 நாள் மேலே கண்டிப்பாக. ஏன்னா வேலை வந்து வரிசை எடுத்து வச்சிருப்போம். நீங்கள் ரெண்டாவது ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு எல்லாருமே ஃபோன் பண்ணி கேட்பாங்க. நீங்கள் ரெண்டாவது ஃபோன் பண்ணி ஒன்று கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு டேட்டாக கொடுத்துருவோம். டேட்லேருந்து ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன கண்டிப்பாக ஆகலாம். ஏன்னா வேலை வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இருக்காது. சில இடத்துல சில பிரச்சனைகள் இருக்கும், சில இடத்துல குழி ஓடாது, அளவு மாறும். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் 2 நாள் கண்டிப்பாக முன்ன பின்ன ஆகும். ஒரு இடத்துல வேலை முடிச்சு தரேன்னு சொல்லி நான் சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை வந்து நாங்கள் சுத்தமாக முடிச்சு கொடுத்துருவோம். சரிங்களா? ஒரு நாள் 2 நாள் ஆனாலுமே வேலைக்கு ஒரு டைமை ஒதுக்கி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஃபோன் பண்ணும்போது இன்னைக்கு நாளைக்குன்னு சொன்னாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வேலையும் சுத்தமாக பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா நம்ம வந்து அந்த வேலைக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கும் போது கண்டிப்பாக அந்த வேலை வந்து தெளிவாக நம்ம பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வேலை கண்டிப்பாக சுத்தமாக இருக்கும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நம்ம வந்து இருக்கிறது வந்து tirunelveli மாவட்டம், தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? வேலையை பாருங்கள், சுத்தமாக பண்ணி கொடுத்தாச்சு. வேலை சுத்தமாகவே அமைச்சு கொடுத்தாச்சு. இப்போ இடத்தோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 1.25 ஏக்கர் என்னமோ இருந்துச்சு. எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. 1.25 ஏக்கர் இருந்துச்சு. வேலை வந்து மரமாக அப்படி இருந்துச்சு, பனைமரம் அப்படின்னா அதை ஒதுக்கி நம்ம வந்து தெளிவாக இப்போ எவ்வளோக்குள்ளே தெளிவாக பண்ண முடியுமோ அவ்வளோக்குள்ளே தெளிவாக மட்டம் பண்ணியாச்சு. வளைய பாருங்க, கல்லுக்கு மட்டமாக சுத்தமாக இருக்கும். வேலைக்கு மொத்தத்தில் வேலை லைஃப் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக கம்பி நல்லா இருக்கணும். அதுலேயே நம்ம கம்பி வந்து 60 GSM 70 GSM இருக்கிறனால கண்டிப்பாக பிராண்டட் கம்பியோட 20 GSM கம்மியாக இருக்கும். நீங்கள் பிராண்டடாக போகும்போது உங்களுக்கு வந்து அடிக்கு வந்து 180 ரூபா 190 ரூபா ஆயிரும். இது 145 ரூபாய் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்பியும் குவாலிட்டியாக இருக்கும், வேலையுமே சுத்தமாக பண்ணி கொடுப்போம். எந்த இடத்துல எப்படி தெளிவாக பண்ணணுமோ அந்த இடத்த வந்து தெளிவாக கல்லுக்கு மட்டமாக வலை வந்து தெளிவாக இழுத்து கொடுத்துருவோம். அப்போ தான் நம்ம ஒரு இடத்த fencing பார்க்குறது நல்லாயிருக்கும். சப்போஸ் நம்ம ஒரு இடத்த வந்து விசிட் பண்ணுறோம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த இடம் வந்து மேலேயும் கீழேயும் மேலும் தள்ளும் சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சம் சேசி பூட்டி தட்டிட்டீங்க அப்படின்னா மட்டமாக போட்டுருவோம். ஒரு இடத்துல ஒரு கல், ஒரு 100 கல் லைனில் போகிற இடத்துல ஒரு 4 கல் மேலே இருந்துச்சுன்னா கஷ்டமாக இருக்கும், அது பார்க்க நல்லா இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் சேசி போட்டு எனக்கு தெளிவு பண்ணி தந்துட்டீங்க அப்படின்னா 100 கல்லுமே காம்பவுண்டு போட்ட மாதிரி ஒரே நேர்கோட்டில் நம்ம வந்து சுத்தமாக அமைச்சு கொடுத்துருவோம். பார்த்தீங்களா, எவ்வளோக்குள்ள தெளிவாக பண்ண முடியுமோ அதே மாதிரி தெளிவாக பண்ணுங்க. இதே மாதிரி பழைய வேலி முன்னாடி போட்டிருப்பீங்க, 10 வருஷம் மேலே வந்து முன்னாடி வந்து வேலி போட்டிருப்பீங்க, கம்பி துரு பிடிச்சிருங்க. அதை மாற்றிட்டு தெளிவாக பண்ணணும் அப்படின்னா அந்த கம்பியும் வலையும் நம்ம கலத்தி தூர ஒதுக்கிட்டு கல்லுக்கு ஒரு கலர் கொடுத்துட்டு, கல் வந்து என்றைக்குமே கெட்டு போகாது, அது அப்படியே தான் இருக்கும். கல்லுக்கு ஒரு கலர் கொடுத்துட்டு ஒரு சில கல்லுகள் உடஞ்சிருந்து அப்படின்னா அந்த கல்லை கூட ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா, கல்லுக்கு ஒரு கலரை கொடுத்துட்டு நம்ம அதில் கூட ரெண்டாவது வந்து நம்ம கம்பியை கொண்டு இழுத்து நம்ம அதையுமே தெளிவாக பண்ணி விடுப்போம். ஒரு 100 கல் 200 கல் ஊனி இருக்கீங்க, இப்படி வலை வந்து துரு பிடிச்சிச்சு அப்படின்னா அதுவுமே நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி தெளிவான முறையில் வந்து நம்ம கம்பினாலும் சரி டாட்டா கம்பினாலும் சரி போட்டு சுத்தமான முறையில் வந்து வேலி வந்து சுத்தமாக அமைச்சு கொடுப்போம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே தெளிவாக அமைச்சு கொடுப்போம். நீங்கள் 5 சென்ட் வச்சிருந்தாலும் சரி, 500 ஏக்கர் வச்சிருந்தாலும் சரி, 1000 ஏக்கர் வச்சிருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்னாலும் சரி, கொட்டேஷன் கொடுத்து நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அதுக்கு கொட்டேஷன் கொடுத்து நம்ம அதுக்கு வந்து வேலை வந்து சுத்தமாக பண்ணி கொடுப்போம். நம்ம 10 அடிக்கு ஒரு கல் போடுவோம், 8 அடிக்கு ஒரு கல் போடுவோம், 10 கல்லுக்கு 2 முட்டு கொடுப்போம். சரிங்களா, முட்டுக்கல் வந்து 5 அடி கணக்கில் லோடு வரதை பொறுத்து ஒரு சில கல்லுகள் உடையும். அதை வந்து இடையிலேயே நம்ம கொடுத்து வந்து அதை முடிச்சு தெளிவாக வந்து முட்டு கொடுத்து சுத்தமாக பண்ணிடுவோம். பாருங்கள், தெளிவான முறையில் சுத்தமாக வந்து ஒரே மட்டமாக அந்த இடத்த ஃபுல்லாகவே சுற்றி fencing வந்து பண்ணியாச்சு. இதே மாதிரி fencing வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல இருக்குது. பாருங்கள், ட்விஸ்டட் ஃபென்ஸ்னாலும் சரி நார்மல் ஃபென்ஸ்னாலும் தெளிவாக அமைச்சு கொடுக்கலாம். நன்றி மக்களே.